விஜயை பற்றி சொன்னதும் சரியான வார்த்தை தான். என்னென்னா, இளைஞர்கள் மத்தியில் ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கே ஒழிய அது வாக்கு அரசியலாக மாறுமா ஒரு கேள்விக்குறி அப்படின்னு India Today சொல்லுது. அது ரெண்டுமே சரியானது தான். ரியாக்ட் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இல்லை. சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி சொல்கிற விஷயங்களுக்கும் நயினார் நாகேந்திரன் சொல்கிறதுக்கும் கான்ட்ரவர்சியாக இருக்குது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து பட்டும் படாமே பேச ஆரம்பிச்சிட்டார். இப்போ அவர் வந்து ஒரு ஏடிஎம்கே கூட்டணி இருக்குதேங்கிறதே கூட அவர் பல இடத்துல அட்ரஸ் பண்ணல.
ஆமா, ஆமா.
அவர் அவர் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
ம், ம், ம்.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே கூட்டணி வந்ததுக்கப்புறம் அதிமுக இருந்த கொஞ்சம் நெஞ்ச சிறுபான்மை வாக்குகளும் பிரிஞ்சிருது. நீங்கள் பெருசாக அவங்க என்ன நினைக்கிறது, பிஜேபி வந்து விஜய் எதுக்கு கொண்டாந்தது, மைனாரிட்டி வாக்குகளை பிரிக்கணும். இந்த ரெண்டாவது திமுக அதை சும்மா விடாதுல்ல, நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணிடுவாங்கல்ல விஜயோடைய நோக்கம் என்ன, திமுக இல்லாத ஒரு ஆட்சி வரணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம், ம். ம், ம்.
ஸோ அதுக்கு என்ன வேலை பார்த்துருக்க, நீ என்ன அரசியல் பண்ணியிருக்க, என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்க, என்னென்ன பண்ணியிருக்க, ஒன்றுமே இல்லையா நீங்கள். இன்னும் பிஜேபியும் அதிமுகவும் கண்டிப்பாக ஒருங்கிணைஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ஒவ்வொரு ஓ.
அண்ணாமலை ஃபேக்டர் ஒன்று இருக்குது, சசிகலா அண்ட் ஓபிஎஸ் டிடிவி இந்த ஒரு ஃபேக்டரி.
ம், ம். ம். டிடிவி. ம். ம்.
நீங்கள் டிடிவியை சேர்த்துக்கிட்டாலும் கூட தொண்டர்கள்லாம் சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்க ஸ்டேஜில் இவங்க போக மாட்டாங்க, இவங்க ஸ்டேஜில் இவங்க வர மாட்டாங்க, இப்படி ஒரு குழப்பம் இருக்கும்.
etamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பவர் etamil News என்ற ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
சார், India Today பிரபல ஆங்கில ஊடகம் வந்து தற்போது ஒரு கருத்து கணிப்பு வந்து ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பு ஒரு கருத்தா இருக்கு. அதுல குறிப்பா அஹ், திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும் கட்சி வந்து முன்னிலையில இருக்கு. தற்போது தேர்தல் நடந்தால் மீண்டும் ஆட்சியை தக்க வைக்கக்கூடிய நிலையில் திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணியும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பல கருத்துக்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. நீங்க அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஆஹ் வழக்கம் போல எதிர்கட்சியினர் ஆஹ் அவர்களுக்கு ஃபேவரபுளா வரல அப்படின்னா கருத்து கணிப்பு கருத்து திணிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக. ஆமாம் ஆ
நம்முடைய முதலமைச்சர் இதை பார்த்து India Today கருத்து கணிப்பு பார்த்து சொல்லியிருக்கிறாங்க பல விஷயங்கள். குறிப்பா ஆஹ் இது வந்து அதிமுக திமுக எங்களுக்கு வந்து ஒரு டஃப் ஃபைட்டு கொடுக்குற அளவுக்கு வருவாங்க தேர்தலில் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. நிச்சயமா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி அளப்பரியதா இருக்கும்னு சொல்லி நம்ம முதலமைச்சரும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க அந்த முடிவு?
இல்லை, ரெண்டு விஷயம் அதில் பார்க்கணும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணியை பற்றி அந்த கருத்து கணிப்பில் ஒரு நல்ல தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒருங்கிணைக்கலை, ரெண்டு பேரும் இன்னும் ஒரு கார்டியலாக வரல, ஒரு இழுபறியாக தான் இருக்குது கூட்டணிங்கிற வார்த்தை நல்ல ஒரு வார்த்தை. அதே மாதிரி விஜயை பற்றி சொன்னதும் சரியான வார்த்தை தான். என்னென்னா, இளைஞர்கள் மத்தியில் ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கே ஒழிய அது வாக்கு அரசியலாக மாறுமா ஒரு கேள்விக்குறி அப்படின்னு India Today சொல்லுது. அது ரெண்டுமே சரியானது தான் நான் பார்க்குறேன்.
ம்.
என்ன காரணம்னா, பிஜேபி அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது வந்து ஒரு கட்டாயத்தில் நடந்த ஒரு ஒரு சம்பவம் அது. பட் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருங்கிணைக்கப்படலை, இன்னும் இன்னும் உண்மையிலேயே தலைவர்கள் இன்னும் ஒன்றும் சேரலை. அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் நயினா நாகேந்திரனும் எடப்பாடியுமே நிறைய கான்ட்ரவர்சியாக பேசிகிட்டு இருக்காங்க.
ம், ம்.
ஏன்னா கூட்டணி சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நயினார் ஒன்று சொல்கிறாரு, அவர் வந்து ஓபிஎஸும் டிடிவியும் ஏற்கனவே எங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்காங்களேன்னு சொல்கிறாங்க.
என்டிஏ கூட்டணி.
ஆமாம், என்டிஏ கூட்டணியில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பட் அதை இதை வந்து எடப்பாடி வந்து அதுக்கு வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல. அதுக்கு வந்து இன்னொருத்தர் நத்தம் சொல்கிறாரு, அதுக்கு பதில் சொல்கிறாரு.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் தலைவர்கள், அதாவது மேல்மட்ட தலைவர்களே இன்னும் சரியாக ஒருங்கிணைக்கலை.
எங்க கூட்டணியில இவங்க இடம் பெறக்கூடாதுன்றாரு. ம். ம், ம்.
அதுக்கப்புறம் இன்னும் மாவட்ட தலைவர்கள்லாம் உட்காந்து பேசணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் எல்லாமே அதிமுக மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே. இப்போ அவங்கெல்லாம் பிஜேபி மாவட்ட தலைவர்களை ஏற்றுக்கணும். இந்த குழு நிறைய விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அது. பட் அதனால தான் இப்போ பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு அதை வந்து ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கு பிஜேபி. ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள்ல தான் நீங்கள் ஒருங்கிணைக்க முடியும், இன்னும் அந்த மாதிரி இல்லை.
ஓ! ம், ம்.
ஸோ அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி விஷயத்தில் India Today சொன்னதை நான் வந்து முழுமையாக ஏற்றுக்கிறேன்.
ம்.
ஏன்னா இன்னும் ஒருங்கிணைக்கப்படவில்லை என்ற கூட்டணிகளும் ரெண்டு கட்சிகளுமே பிரிஞ்சு பிரிஞ்சு தான் இருக்கு. ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்க ரெண்டு பேருமே தனித்தனியாக ரியாக்ட் பண்ணுறாங்க. ரியாக்ட் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இல்லை. சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி சொல்கிற விஷயங்களுக்கும் நயினா நாகேந்திரன் சொல்கிறதுக்கும் கான்ட்ரவர்சியாக இருக்குது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து பட்டும் படாமே பேச ஆரம்பிச்சிட்டார். இப்போ அவர் வந்து ஒரு ஏடிஎம்கே கூட்டணி இருக்குதேங்கிறதே கூட அவர் பல இடத்துல அட்ரஸ் பண்ணல.
ஆமா, ஆமா.
அவர் அவர் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
ம், ம், ம்.
ஸோ இந்த மாதிரி பெரிய குழப்பங்கள் இருக்குது, அது ஒத்துக்கணும் ஒன்று.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விஜய் அப்படிதான். விஜய் வந்து ஒரு பிரபல நடிகர், ஒரு பெரிய மாஸ் நடிகர், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம், ம்.
ஸோ அந்த வகையில் வந்து ஒரு ஈர்ப்பு இருக்குது அவருக்கு, இளைஞர்கள் மத்தியிலையும் நியூ ஓட்டர்ஸ் மத்தியிலையும் அவருக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குது.
ம், ம், ம்.
பட் அது வந்து அரசியலில் வந்து அவருக்கு வாக்களிப்பாங்களா அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறி தான் வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அவருக்கான விஷயம் வந்து ஒரு டைல்யூட் ஆகிட்டே போகுது. என்னென்னா அவர் கட்சியை ஆரம்பித்தது ஒன்று, அப்புறம் மாநாடு ஒன்று ஆரம்பித்தார், அப்புறம் இடையில வந்து பூத் கமிட்டின்னு பண்ணுறாரு. ஸோ கண்டினியூஸாக ஒரு அரசியல் ப்ராசஸ், அதாவது பாலிடிக்ஸில் அவர் இன்னும் ஃபுல்லாக இறங்கலை. இறங்குனதுக்கப்புறம் தான் ஒன்று தெரியும். ரெண்டாவது என்ன, ஆரம்பத்திலே ஒரு வார்த்தையை அவர் விட்டுட்டார். என்ன விட்டுட்டாரு?
கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டார்.
ஆமா.
ஸோ அதனாலே அவருக்கு அந்த இண்டிவிஜுவாலிட்டி போயிடுச்சு.
ம்.
இப்பயுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஒரு எதிர்பார்த்துட்டே இருக்காரு, கண்டிப்பாக விஜய் நம்ம பக்கம் வந்துருவாரான்னு.
ம், ம்.
விஜ் விஜய் தரப்புலேயும் ஒரு ஒரு டைலமான இருக்க மாதிரி இருக்கு. இல்லை இல்லை எங்க ஆளுங்க திருப்பி அண்ணா திமுக போனாலும் போயிடுவாங்கங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அப்படி நடந்தால் அது ஒரு பெரிய துரதிருஷ்டமாயிடும். விஜயோடைய வளர்ச்சி அப்படியே பாதிக்கப்பட்டுரும் வச்சுங்களேன்.
ம். ம், ம்.
வரும் இந்த தேர்தலில் அவர் பெரிய லெவலில் வெற்றி இல்லைன்னா கூட ஒரு தனக்கான பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டை காட்டிடலாம். இங்கே ஒரு ஒரு எல்லாத்தையும் ஒரு பயமுறுத்திடலாம்.
ம், ம்.
பட் ஒருவேளை இருபது இருபத்தஞ்சி சீட்டுக்கோ பதினஞ்சு இருபது சீட்டுக்கோ எங்கேயாவது போயிருந்தா போனார்னா அவருக்கு வந்து இனிமே அரசியல் எதிர்காலங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருக்கும்.
ஓ!
ஆமாம், அதுதான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்தியா டுடேவுடைய கருத்து கணிப்புல சொல்ல சில விஷயங்கள் வந்து உண்மைத்தன்மை தான்.
ம். உண்மை தன்மை வாய்ந்ததா இருக்குன்றீங்க.
ஆமாம்
இப்போ அதுல குறிப்பா இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. எதிர்க்கட்சிகள் சிதறுண்டி போயிருக்கு. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரிய அட்வான்டேஜா இருக்கு.
ஆமாம்
குறிப்பா ஆ இப்போ அதிமுக, பிஜேபி கூட்டணி வந்து எப்படி பலவீனப்படும் அப்படின்னா, விஜயினுடைய வாக்கு சதவீதத்தால வந்து கணிசமா வந்து அதிமுக ஓட் ஷேர் வந்து பாதிப்படையும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. இப்போ விஜய் இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டார் அப்படின்னா, அது திமுகவை வந்து பலவீனப்படுத்தாது. திரு எடப்பாடி பழனிசாமி தான் பலவீனப்படுத்தும்னு இதுல இருந்து புரிஞ்சுக்கணுமா?
ஆமாம் நூறு சதவீதம்
அப்போ அ இப்ப வரக்கூடிய தேர்தல்ல இப்ப இவங்க மெகா அலையன்ஸ நாங்க அழைப்போம். ஒரு ஒரு சேர நாங்க எல்லாத்தையும் ஒன்றிணைப்போம் திமுகவுக்கு எதிரான்னு சொல்றாரு. அப்ப எடப்பாடி அவர்களுடைய இந்த கணக்கு வந்து பலிக்காதுன்னு நீங்க சொல்றீங்களா?
நூறு சதவீதம் பலிக்காது. நீங்கள் நீங்கள் ஏழு எட்டு பர்சன்டேஜ் உள்ள சீமான் சொல்லிட்டாரே, தனித்து போட்டின்னு சொல்லிட்டாரு, உங்களுக்கு ஒருங்கிணைக்கிறதுக்கான முதல் இல்லையே, புரியுதுங்களா?
ம்.
அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்.
இன்னும் சிம்பிள் லாஜிக் தாங்க. இப்போ வந்து திமுக கூட்டணி தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டின்னு வச்சுக்கோங்க, எதிர்ப்புங்கிறது அறுபது சதவீதம் இருக்குது.
ம்.
ஒருங்கிணைச்சா அறுபது சதவீதம் இருக்குது எங்கிட்ட அந்த சைடு இருக்குது.
ம், ம்.
பட் அந்த ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம்.
என்ன ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே கூட்டணி வந்ததுக்கப்புறம் அதிமுக இருந்த கொஞ்சம் நெஞ்ச சிறுபான்மை வாக்குகளும் பிரிஞ்சிருது. இப்போ நீங்கள் பெருசாக அவங்க என்ன நினைக்கிறது, பிஜேபி வந்து விஜய் எதுக்கு கொண்டாந்தது என்ன இப்போ ஓப்பனாக பேசுனா, நீங்கள் விஜயை வந்து எதுக்கு பிஜேபி கொண்டாந்துருக்கு, மைனாரிட்டி வாக்குகளை பிரிக்கணும்.
ம். ம், ம். திமுகவோட மைனாரிட்டி வாக்கு ஓகே.
திமுகவோட ஸ்ட்ராங் அதுதான் இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் வந்து குறைக்கணும், எப்படியாவது கொஞ்சம் டைல்யூட் பண்ணணும், உடைக்கணும்.
ம். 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 ம்.
அதனால தான் அவருடைய ஃபர்ஸ்ட் அறிக்கை ஜோசப் விஜய்னு வந்தது.
ம். ஓஹோ!
ஸோ சொல்கிறேன் நான், ஜோசப் விஜய்னு போடுறேன்.
ம், ம், ம். ம், ம்.
நீ அதை வந்து பிஜேபியே விமர்சனம் பண்ணுச்சு. ராஜா வந்து ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்னு பேச ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் வந்து உள் அரசியல். அது இது அதிமுகவை வந்து ஸோ என்ன பண்ணிச்சாங்க அவங்க பிஜேபி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிறுபான்மை வாக்குகளை பிரிச்சாங்கன்னா நீங்கள் கிடைக்கிற வாக்குகள் அதிமுக பிஜேபி வாக்குகள் இருந்தால் போதும், ஒரு கண்டிப்பாக மினிமம் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாக்கு வாக்கு வித்தியாசத்தில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் பிஜேபி ஏடிஎம்கே ஜெயிச்சிரும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமாக இருக்கு.
ம். ம், ம், ம்.
ஸோ அதற்கான சாத்தியம்லாம் இல்லை. ஏன் சிறுபான்மை வாக்குகள் நீங்கள் பிஜேபி விட்டு வெளியே வர்றப்ப என்ன நினச்சி உங்களுக்கு நீங்கள் பப்ளிக்கில் என்ன சொன்னீங்க? சிறுபான்மை வாக்குகள் மையப்படுத்தி தான் பிஜேபிக்கு விட்டு வெளியே வந்துச்சு அதிமுக. புரியுதுங்களா? அது நல்லா தெரியும், சிறுபான்மை தரப்பினருக்கு எல்லாம் நல்லா தெரியும் எதுக்காக யார் ஓட்டரசியல் யார் பண்ணுறா என்ன எது எல்லாத்துக்குமே தெரியும். விஜய் வந்து எதற்காக வந்திருக்கிறார் அப்படிங்கிறது காலத்தில் தெரிஞ்சிடும்.
ம், ம்.
ரெண்டாவது திமுக அதை சும்மா விடாதுல்ல, நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணிடுவாங்கல்ல விஜயோடைய நோக்கம் என்ன, திமுக இல்லாத ஒரு ஆட்சி வரணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம், ம். ம், ம்.
ஸோ அதுக்கு என்ன வேலை பார்த்துருக்க, நீ என்ன அரசியல் பண்ணியிருக்க, என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்க, என்னென்ன பண்ணியிருக்க, அது ஒன்றுமே இல்லையா. நீங்கள் நீங்கள் ரெண்டாவது அதிமுக நீங்கள் பிஜேபி கூட்டணியில் இல்லாத போது கூட பார்த்தீங்கன்னா சிஏஏல ஆரம்பித்து வேளாண் சட்டத்தில் ஆரம்பித்து எல்லாத்துக்கும் ஆமாசாமி போட்டு தானே வந்தாங்க.
ம், ம், ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்கள் வெளியே இருந்தோன்னு பேர், என்னைக்காவது ஒரு நாள் சேர்ந்துக்குவோங்கிற நினைப்பு பண்ணாங்களா என்னமோ தெரியல. அதனால சிறுபான்மை வாக்குகள்லாம் அவ்வளோ ஈஸியாக திமுக விட்டு போயிடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம், ம். ம், ம், ம்.
அதனால இந்த முறை திமுக ஆட்சி அமைக்கிறதை வந்து தவிர்க்க முடியாதது அப்படிங்கிறது என்னோட எண்ணம்.
ஓ!
அதை கோட்டிட்டு தான் கிட்டத்தட்ட.
குறிப்பா இன்னொரு விஷயமும் அந்த கருத்து கணிப்புல நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து மத்திய அரசு, தமிழக அரசு, தமிழக நலனுக்கு எதிரான பல அம்சங்கள வந்து தொடர்ந்து எதிர்த்துட்டு வராங்க. வலுவான ஒரு எதிர்ப்பை பதிவு செஞ்சுட்டு வர்றாங்க. இப்ப டீலிமிட்டேஷன், மும்மொழி கொள்கை, ஆளுநருடைய விவகாரம், எல்லா விவகாரத்திலையும் அவங்க வந்து ஃபைட் பண்ணி நிக்கிறதுனால இது ஒரு கூடுதல் அட்வான்டேஜ் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நம்முடைய முதல்வர் அவர்கள் நான்காம் நான்காவது ஆண்டில் வந்து நிதி ஆயோக் கூட்டத்திற்கு பங்கேற்ற பிறகு வெள்ளை கொடைக்கு வேலை வந்துருச்சு, நீங்க வந்து உங்க குடும்பத்தை காப்பாற்ற தான் போறீங்க அப்படின்ற மாதிரி பல விமர்சனத்தை வந்து தொடுத்து இருந்தாரு. அப்போ திரு இபிஎஸ் அவரோட விமர்சனம் இப்படியாக பார்க்கப்பட வேண்டுமா? திமுக இதுல வந்து அட்வான்டேஜை கெயின் பண்றாங்க, அந்த அட்வான்டேஜ் கெயின் பண்றதை அடிச்சு உடைக்கணும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட நோக்கமா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் பிஜேபியை வந்து தெளிவாக எங்கெங்கே எப்போ எதுக்குமோ அங்கே எதுக்குறோம், எந்த டைமில் பிஜேபி எதிர்க்க வேண்டிய விஷயங்கள் எதுக்குறோம், நீங்கள் ச சமரசமாக போக வேண்டிய இடத்துல போகிறோம். அதுதான் அப்படி தான் பார்க்கணும். நீங்கள் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த விமர்சனத்தை எதுவும் சொல்லியிருக்கணும்ல, இராணுவத்திற்கு ஆதரவாக ஒரு பேரணி பண்ணப்ப விமர்சனம் பண்ண வேண்டியதான் எடப்பாடி.
ஆமா. ம், ம். ம், ம்.
ம்.
அப்போ என்ன, ஏன் நீங்கள் உடனே ஏன் இராணுவத்துக்கு போய் சப்போர்ட் பண்ணுறீங்க போறீங்க, ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க, ஓட்டுக்காக போறீங்களான்னு சொல்ல முடியுமா அது?
ம். ம். ம்.
அப்போ யாரும் விமர்சனம் பண்ண முடியல. அதனால ஏங்க, தேசிய கல்விக் கொள்கை விஷயமா இருக்கட்டும், நீங்கள் சொன்ன மாதிரி என்ன மறு மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்பு, எல்லா விஷயத்திலும் தெளிவாக இருக்காங்க அவங்க.
ம். மும்மொழி கொள்கை. ம். ஆமா. தொகுதி மறுசீரமைப்பு, இந்தி திணிப்பு எல்லாம். ம். ம். ம்.
சரி, இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, டாஸ்மார்க் விஷயத்துல கோர்ட்டுக்கு போகிறாங்க.
ம். ம்.
கவர்னர் சரியா இல்லைன்னா கோர்ட்டுக்கு தான் போகிறாங்க.
ம்.
விமர்சனம் பண்ண வேண்டிய விஷயங்களை பண்ணிட்டு தானே இருக்காங்க.
ம். ம். ம்.
நீங்கள் புரியுங்களா? ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக தான் இருக்காரு. ஸோ அது வந்து மிகப்பெரிய அட்வான்டேஜாக தான் இருக்குது. யாருக்கு? முதல்வர் ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ரெண்டாவது பார்த்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் கிட்டத்தட்ட சரியான அரசியலை பண்ணுறாரு ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்துருச்சு.
ம்.
நீங்கள் அதனால தான் நிதி நிதி ஆயோக் போகிறப்போ, மீட்டிங் போகிறப்போ போகிறாரு. போன விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா தெளிவாக என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா அழகாக சொல்கிறாரு.
ம். ம். ம்.
என்ன சொல்கிறாரு? நீங்கள் வந்து இந்த மொத்த வருவாயில் ஐம்பது சதவீதம் ஒதுக்கணும்னு ஒரு டேரிங்காக சொல்கிறார்.
இத வந்து ஒதுக்கணும்.
வேற யாரும் பேசாத ஒரு பாயிண்ட் அது சொல்கிறாரு.
ம். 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 ம்.
அதை நீங்கள் கேட்டுக்கிட்டே ஆயிருக்கணும். யார் கேட்கணும்? ரேவந்த் ரெட்டியும் அது கே கேட்டிருப்பாரு, கண்டிப்பாக கேட்டிருப்பாரு.
ம். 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 ம்.
நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் அவரும் கேட்டிருப்பாங்க.
பகவந்த் மானும் கேட்டிருப்பாரு.
ரெண்டு பேரும் கேட்டது ஒரு நியாயமான விஷயங்கள் தான் பேசியிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
போன ஒரு சாதாரணமான இல்லை, எல்லா விஷயங்களும் தெளிவாக தான் பேசிட்டு வந்திருக்காரு.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால இதில் வந்து எடப்பாடியோ பிஜேபியோ சொல்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து எடுபடாதுங்கிறது என்னுடைய எண்ணம். அதனால தான் இன்னைக்கு கூட
சோ அப்போ இந்த திரு எடப்பாடியார் அவர்களோட விமர்சனம், எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனம், நீங்க சமரசம் தான் செஞ்சு போ செய்ய போறீங்க, இவ்வளவு வருஷம் போகாதது இப்ப போறீங்கன்ற அந்த விமர்சனம் செல்லுபடி ஆகாதுன்னு.
எடுபடாது. அதெல்லாம் நூறு சதவீதம் எடுபடாது. அதாவது முதல்வர் இன்னைக்கு இன்னைக்கு கூட பதில் சொல்லியிருக்காரு, குளத்துற பதில் சொன்ன வார்த்தை என்ன சொல்லியிருக்காரு?
ம். இன்னைக்கு கூட குளத்தூர் அவர் தன்னோட தொகுதிக்கு சென்ற போது ஆமா, அரைச்சமாவே அவர் அரைச்சிட்டு இருப்பாரு.
அவருக்கெல்லாம் அவருக்கு வேற என்ன பேசுவீங்க நீங்க? அவர் ஒண்ணுமே இல்லை. எங்கேயாவது கொள்ளை நடந்துச்சுன்னா கொள்ளை நடந்துச்சுன்னா அதை பத்தி விமர்சனம் பண்ணிட்டு அதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி நிலைமையாயிடுச்சு.
ம். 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 ம்.
காரணம் என்னன்னா திமுக கூட்டணியை உடையும்னு நினைச்சிட்டாங்க, பெருசா ஒன்றும் எடுபடல.
ம். ம்.
அதே மாதிரி அதிமுக கூட்டணி பிஜேபி, அதிமுக பிஜேபி கூட்டணி மிகப்பெரிய எழுச்சியா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க.
ம். ம். ம்.
அதுலயும் ஒன்றும் இல்லை. விஜயும் புடி கொடுக்காம போயிட்டாரு. நீங்க பாத்தீங்கன்னா சீமான் தனித்துன்னு போட்டின்ட்டாரு. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை வந்ததுக்கப்புறம் வேற வழி இல்லைல்ல அவங்களுக்கு. அதனால அவர் சொன்ன மாதிரி தான் அரைச்சமாவே அரைக்க வேண்டியதான். வேற மாதிரி பேச வேண்டிய விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்க வேண்டியதான். அப்படியே போயிட்டு
இப்போ எல்லா கருத்து கணிப்புகளும் அது வந்து முழுமை பெற்று விட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க வந்து எழுப்பப்படுது. நம்பகத்தன்மை குறிப்பா இப்போ இந்த கருத்து கருத்து கணிப்புல பாக்குறோம், திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி பேசுறாங்க, அதே போல அதிமுக பாஜக கூட்டணி பத்தி பேசுறாங்க, நேற்று துவங்கின தவெகவை பத்தி கூட பேசுனாங்க. ஆனா இத்தனை தேர்தலெல்லாம் தனித்து நிற்கிறாரு திரு சீமான் அவர்கள். ஆனால் எல்லா கருத்து கணிப்புலையும் அதர்ஸை தான் அவரை வந்து பிராக்கெட்ல வைக்கிறாங்க நம்ம பார்க்க முடியுது. இது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மூன்றாவது பெரிய கட்சியா இப்ப தமிழ்நாட்டுல அவர் இருக்கிறாரு. தனிச்சு எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கை வந்து பெற்றிருக்கிறாரு.
அ அவருடைய நிலை என்னவா இருக்கும்? அவரோட வாக்கு சதவீதம் உயரக்கூடுமா? இல்ல சீட் கன்வர்ஷன் கெப்பாசிட்டி இந்த தேர்தல்ல அவருக்கு வரக்கூடுமா? இந்த தேர்தலிலும் அவரை மையப்படுத்தாமல், அவரை வந்து ஒரு பொருட்படுத்தாமல் இந்த கருத்து கணிப்புகள் அவரை புறக்கணிக்கிறதா? அல்லது அவருடைய அந்த கட்சி அவ அந்த நிலையில தான் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, ரெண்டாம் கட்ட தலைவர்கள்னு வந்தால் தாங்க அரசியல் ஷைன் பண்ண முடியும், ஜெயிக்க முடியும். எம்ஜிஆருக்கு மட்டும்தான் அந்த ஒரு பெரிய பவர். ரெட்டலை எடுத்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் முகத்தை பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டாங்க. என்ன முதல் தேர்தல் முதல் முறையாக நின்ன டீ கடைக்காரராக இருக்கட்டும், விவசாயியாக இருக்கட்டும், தொழிலாளியாக இருக்கட்டும், மீனவராக இருக்கட்டும், எல்லாத்தையுமே மக்கள் அப்போ ஏற்றுக்கிட்டாங்க. பட் அடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தலைவராக இருக்கலாம், நீங்கள் திருச்சியில் ஒருத்தர் முக்கியமான ஆளாக இருக்கணும், மெட்ராஸில் ஒருத்தர் வேணும் உங்களுக்கு. இவங்களெல்லாம் இருக்கணும்னு மக்கள் எதிர்பார்க்குறான். நீ உனக்கு உன்னைய பார்க்கறதுக்காக நான் நேராக மெட்ராஸுக்கு வந்துட்டு இருக்க முடியாது. விஜயை பார்க்கறதுக்காக நேராக மெட்ராஸில் வந்து ஒவ்வொரு முறையும் விஜயை பார்க்க முடியுமா? நான் இல்லை, நீ அப்படியே பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்தையும் ஆதவ அர்ஜுனை பார்க்கறதுக்கு மெட்ராஸ் போக முடியுமா?
ம்.
எனக்கு திருச்சியில் ஒரு ஆள் வேணும், மதுரையில் ஒரு ஆள் வேணும், திருநெல்வேலியில் வேணும். ஸோ ரெண்டாம் கட்ட தலைவர்களால் தான் அரசியல் முழுமை பெறுது, அதில் தான் வெற்றி கிடைக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சீமானுடைய வீழ்ச்சிக்கு அது ஒரு காரணம்.
ஓ!
ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் இல்லை. சீமான் நல்லா பேசுறாரு, ரைட்டு, சப்போர்ட்டிவா திருச்சியில் இல்லை மதுரையிலையோ மெட்ராஸ்லேயோ கோயம்புத்தூர்லேயோ அடுத்த கட்ட தலைவரில் ஒரு மாஸ் லீடர் அங்கேயும் இருக்கணும்.
ம். ம். அடுத்த கட்ட தலைவர்கள். ம். ம், ம், ம்.
சீமான் இருக்காரு, அதுக்கு அடுத்தடுத்துக்கு ஒருத்தர்.
ம்.
இப்போ நீங்கள் எடுத்துங்க, திமுகவில் செந்தில் பாலாஜி போட்டாங்க, ஏடிஎம்கேல வேலுமணி இருக்காரு, புரியுதுங்களா?
ம். ம்.
இந்த மாதிரி வானதி இருக்காங்க பிஜேபியில்.
ம்.
ஸோ ரெண்டாம் கட்ட தலைவர்களால் தான் முழுமையான வெற்றி கிடைக்குமே ஒழிய ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு கிடைக்கும், அதனால மாற்றமே இல்லை.
ஓ!
எட்டு புள்ளி ரெண்டுங்கிறது எட்டு புள்ளி அஞ்சா இருக்கலாம், இல்லை ஒன்பதாக கூட வரலாம் இந்த முறை, அவ்வளோதானே ஒழிய.
ஓ!
அதனால தான் நம்ம அதை சொல்கிறோம். நம்ம
ஓ! அப்ப கட்டமைப்பு இல்லாத வரை அ சீமான் அவர்களுடைய நிலை இப்படிதான் இருக்கும்.
மிகப்பெரிய, ஆமாம், மிகப்பெரிய வெற்றி,
தனிச்சு நின்னு நின்னு ஒரு ஓட்ட பிரிக்க மட்டும் தான் அவரால முடியும்.
அவ்வளோதான் அவ்வளோதான்
ஒரு ஒரு உச்சத்துக்கு போனோம்னா ஒரு பத்து, பன்னெண்டு சதவீதம் போலாம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவருடைய சரிவு தான்றீங்களா?
வாய்ப்பு, ரொம்ப மிகப்பெரிய வாய்ப்புங்க.
ஓ!
ஒன்றும் பெருசாக இருக்காது.
ஓ! ஓ!
அதுதான் காரணம் நான் நினைக்கிறேன். அதுதான், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை.
ம், ம்.
இந்த கட்டமைப்புங்கிறப்ப நீங்கள் நீங்கள் மாவட்ட தலைவர் சரியான ஒரு ஆளை போடுறப்ப தான் அவருக்கு கீழே ஒரு ஒன்றிய செயலாளர் வருவார், ஒரு நகர செயலாளர் வருவார், வார்டு செயலாளர்லாம் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
ம், ம். ம். ம், ம், ம். ம், ம்.
இல்லையே, அந்த மாதிரி எந்த கட்டமைப்பே இல்லையே.
ஒரு தனி நபரை மட்டுமே முன்னிலைப்படுத்தி ஒரு ஆட்சிக்கோ, அல்லது ஒரு அதிகாரத்திற்கோ வருவதற்கான சாத்தியக்கூறுகள் கடந்த காலத்துல இல்லன்றீங்க.
நூறு சதவீதம். ஆமாம், நீங்கள் கடந்த காலத்துல தேசிய கட்சிகளை விட்டுருங்க, மாநில கட்சிகள் ஜெயிச்ச கட்சி இந்த கடைசி இருபது வருஷத்துல வெற்றி பெற்ற கட்சிகளெல்லாம் பாருங்க, கட்டமைப்பு ஸ்ட்ராங்காக இருக்கிற கட்சிகள் மட்டும்தான் இருக்கு.
ஓ! ம், ம். ஓ!
திமுகலாம் இத்தனை வருஷம் தாக்கு பிடிச்சிச்சுன்னா எப்படி தாக்கு பிடிச்சிச்சு? இப்போ சொல்றாங்க இவர் இருக்காரு, அவர் பொன்முடி இப்படி போயிட்டாரு, ஏவா வேலு அப்படி போயிட்டு இருக்காரு, துரைமுருகன் எப்படி இருக்கிறாருன்னு. அவங்கெல்லாம் இருந்ததுனால தான் கட்சி இன்னைக்கு. அதனால ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
இப்ப திரு சீமான் அவர்கள் இப்ப இந்த தேர்தல் தனிச்சு நிக்கிறார் இல்லையா? இப்ப விஜயும் இப்ப தனிச்சு நிப்பாரு போலதான் தெரியுது. அவர் தலைமையில இன்னும் எதுக்கு யாருமே வர்ற மாதிரி தெரியல. இப்போ அப்படி இருக்கும் பட்சத்துல விஜய் ஒரு பக்கம் தனியா நிக்கிறாரு, சீமான் ஒரு பக்கம் தனியா நிக்கிறாரு. விஜய் அன்ப்ரூவ்டு, நம்ம தேர்தல் முடிவுல தான் பார்க்கணும். இப்ப இவர் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் கையில வச்சிருக்கிறாரு. இப்போ இந்த தேர்தலில் ஒன்பதோ இல்ல பத்தோ நீங்க சொல்வது போல அவர் வாங்கினார் அப்படின்னா இந்த வாக்கு சதவீதம் யாருக்கு வந்து இம்பாக்டை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
நூறு சதவீதம் திமுகவுக்கு சாதகமா இருக்கும். அண்ணா திமுகவுக்கு தான்.
ஓ, எதிர்கட்சிகளோட வாக்கு தான் பிரிச்சுப்பாங்களா?
நீங்க எதிர்கட்சிகள் எதிர்கட்சிக்கு தானே. நீங்க திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரியுது, அவ்வளவுதான்.
ம். ம்.
புரியுதுங்களா? திமுக வாக்கு பிரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஸோ திமுக சாலிடா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வச்சிருக்குன்றீங்க.
நூறு நூறு சதவீதம் வந்துடும்.
ஓ
அதுதான் சொல்றேன் நான். அதனால தான் அவங்க டூ ஹண்ட்ரட் ப்ளஸ்ன்னு சொல்றதுக்கு காரணமே அதுதான் அப்படிதான் நினைக்கிறேன் நான். டூ ஹண்ட்ரட் ப்ளஸ்ங்கிறது அதுதான்.
ஓ ஓ
இந்த ஒரு கான்ஃபிடென்ட் தான் சிஎம்க்கு, திமுகவுக்கும் அதுதான் ஒரு மிகப்பெரிய பலமா நான் பார்க்குறேன்.
ஓகே. ம் ம் ம். ஸோ அப்போ திரு விஜய் அவர்கள், திரு சீமான் அவர்கள் இந்த இரண்டு இரண்டு கட்சிகளும் வந்து தனிச்சு நின்றாங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ். எதிர்கட்சிகளோட வாக்குகள் தான் ரெண்டு பேரும் பங்கு போட்டுப்பாங்க அப்படின்னு சொல்றேன்.
தாக்கத்தை ஏற்படுத்தலாம், வெற்றியை தராது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓ ஓ ஓகே.
ஆமாம்
அப்போ இப்போ அதிமுக பிஜேபி அவங்க ஒரு மெகா அலையன்ஸ் ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னா, ஒரு இப்போ முன்பு வந்தது போல ஒரு அறுபத்தைந்து அறுபத்தாறு சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக மட்டுமே கிடைச்சாங்க.
ஆமாம்.
அப்படி ஒரு மெகா அலையன்ஸோட இவங்க இந்த முறை சந்திச்சாங்கன்னா ஒரு ஜெல் ஆகுமா தொண்டர்கள் மத்தியில? களத்துல எப்படி எதிரொலிக்கும்? இவங்க எந்த அளவுக்கு மேக்சிமம் பெர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நூறு சதவீதம் மட்டும் கடந்த முறை கிடைந்த அறுபத்தி ஆறுங்கிறது இந்த முறை குறையும் தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா இன்னும் பிஜேபியும் அதிமுகவும் கண்டிப்பாக ஒருங்கிணைஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ஒரு ஓ
அண்ணாமலை ஃபேக்டர் ஒன்று இருக்குது, சசிகலா அந்த ஓபிஎஸ் டிடிவி இந்த ஒரு ஃபேக்டரி.
ம் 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 டிடிவி ம் ம்
நீங்கள் டிடிவியை சேர்த்துக்கிட்டாலும் கூட தொண்டர்கள்லாம் சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்க ஸ்டேஜில் இவங்க போக மாட்டாங்க, இவங்க ஸ்டேஜில் இவங்க வர மாட்டாங்க, இப்படி ஒரு குழப்பம் இருக்கும். பிஜேபி ரெண்டு பேரையும் கையை பிடிச்சி மேலே தூக்கினாலும் எடப்பாடி கையையும் நீங்கள் டிடிவி கையையும் பிடிச்சி தூக்கலாம், தொண்டர்கள்லாம் ஒன்றா சேர மாட்டாங்க.
ம் தொண்டர்கள் ஓ ம் ம் ம்
இந்த காயப்பட்டாங்கல்ல, டிடிவியை அசிங்கப்படுத்துனதா இருக்கட்டும், சசிகலாவை அசிங்கப்படுத்தினதா இருக்கட்டும், ஓபிஎஸ் அசிங்கப்படுத்தினதா இருக்கட்டும், நீங்கள் டெல்டாவில் வந்து ஒரு நல்ல லீடர் தான் யார், வைத்தியலிங்கம், வைத்தியலிங்கத்தை அசிங்கப்படுத்தினதா இருக்கட்டும், இதுலலாம் எனக்கு தெரிஞ்சு எடப்பாடிக்கு பெரிய மைனஸாக தான் இருக்கும்.
ம் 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 ம்
அதனால் அறுபத்தி ஆறு ரெண்டாவது இப்போ கொங்குல கடந்த முறை விட்ட மாதிரி இல்லை, இந்த முறை செந்தில் பாலாஜி இருக்கிறாரு.
ம் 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 ம்
ஸோ இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ எனக்கு தெரிஞ்சு ஐம்பது குறையும் அதிமுக இருக்கலாம், இருக்கலாம், அது கிடைக்கலாம்னு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஓ ஓ ஆனா எதிர்கட்சிங்கிற அந்தஸ்து பெற்றுமா திரா அதிமுக? ம் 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 அந்த எதிர்கட்சிங்கிற அந்தஸ்து பெறுவதற்கே குறைஞ்சது அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வேணும் அப்படின்றாங்களே.
நம்ம நூறு சதவீதம் வேணும். அதான் நான் சொல்லிட்டேன், பல முறை சொல்லிட்டேன் நான், நம்ம பேசுனதுலேயே பேசியிருக்கோம்.
ம் ம் ம்
நம்ம எடப்பாடி ஜெயிக்கணும்னா பாட்டாளி மக்கள் கட்சி சேலத்தில் இருக்கணும்.
பாட்டாளி மக்கள் கூட்டணி வேணும். ஓஹோ.
நீங்கள் வந்து எடப்பாடி வந்து ஜெயிக்கணும்னா பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாமல் இப்போ கஷ்டம் இருக்கு.
ம்
ஏன்னா அந்த தொகுதியில கண்ணிய கணிசமான வாக்குகள் வந்து வன்னியர் இருக்காங்க.
ம்
புரியுதுங்களா? நீங்க அவங்க வாக்குகள் அவருக்கு கிடைச்சே ஆகணும். இல்லைன்னா இப்போ போன பாராளுமன்ற தேர்தல் என்ன ஆச்சு?
ஓகே.
அவருடைய சொந்த தொகுதியெல்லாம் என்ன சூழ்நிலை என்ன பாருங்க.
ம், ம். ம், ம்.
அதனால நீங்க வந்து அதிமுகவுக்கு பெரிய ரிஸ்க்குங்க அது. நீங்க அவங்க பெரிய நினைக்கிற மாதிரிலாம் அவ்வளோ ஈஸியாலாம் இருக்காது.
ஓகே. ம், ம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நிச்சயமா சார், இப்போ இந்தியா டுடேனுடைய இந்த கருத்து கணிப்பு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு எட்ஜ் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் கணிச்சிருக்காங்க. இன்னும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தொடர்ந்து பல தேர்தல்களில் வந்து சந்திச்சு வின் வின் வின்னு இருக்காங்க. பட் ஆனால் எதிர்கட்சிகள் தற்போது நாங்கள் ஒன்றிணைய போகிறோம் அப்படின்னு சொல்லி முன்னெடுப்பாக பிஜேபி அதிமுக கூட்டணி அமைந்திருக்கு. அது எப்படி அது காலப்போக்கில் அமையிருக்கு, சீமான் என்ன முடிவை மாற்ற கொள்ள இருக்கிறாரா, விஜய் தன்னுடைய முடிவை மாற்ற இருக்கிறாரா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைய சூழ்நிலைப்படி உங்களுடைய கருத்து திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழகம் கம்ஃபர்டபுள் வின் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
ரொம்ப நன்றி சார், உங்களோட அனாலிசிஸை எங்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி அகிம்.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.